வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் சூப்பர் சிங்கர்ஸ்ல Semi Finals Round ரொம்பவே கிராண்டா நடக்குது. இதுல நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு செமையா பாடி அசத்திருக்காங்க. இதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான guppys Gaana Poovaiyar இந்த செமிஃபைனல் ரவுண்ட்ல தன்னுடைய முதல் பாடலா தளபதி பாடலை எடுத்து Anushya வுக்கு எதிராக பாடி அசத்திருக்காருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த நிலையில இந்த செமிஃபைனல் ரவுண்ட்ல நம்ம guppys அவர்கள் இரண்டாவது பாடலை யாருக்கு எதிராக எந்த பாடலை பாடியிருக்காருன்றது இப்ப வெளியே வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கிராண்ட் செமிஃபினாலே ரவுண்ட்ல நம்ம guppys அவர்கள் தன்னுடைய இரண்டாவது பாடலை இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான Suriya வுக்கு எதிராக பாடியிருக்காரு. இதற்கு நம்ம guppys அவர்கள் தனுஷுடைய பிளாக் பஸ்டர் ஹிட்டான டங்கமாரி ஊதாரின்ற குத்துகானா பாடலை எடுத்து செமையா பாடி அசத்திருக்காரு. இந்த பாடலை பாடும்போது அரங்கத்துல இருந்த எல்லாருமே செமையா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாடல் நம்ம guppys அவர்கள் பாடி முடிச்சவனே ஜட்ஜஸ் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. இந்த ஷோல நம்ம guppys மற்றும் Suriya அவர்களுக்கு இடையிலான போட்டி முடிஞ்ச பிறகு நம்ம கப்பீஸும் Suriya வும் சேர்ந்து செம்ம மாசா டான்ஸ் ஆடி அசத்திருந்தாங்க. மேலும் இதில் நம்ம guppys அவர்கள் செம்மையா பாடி அசத்துனதை பத்தியும் அவர் கலக்கலா டான்ஸ் ஆடினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.